இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து kathirikkai கடையல் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த கடையல் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பீக்கங்கால செய்யலாம், அப்புறம் வந்து கத்திரிக்காயில செய்யலாம். இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காயில செய்கிறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான் செய்கிறதுக்கு, ஆனால் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரசம் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து வெறும் kathirikkai கடையிலே மட்டும் நம்ம சாப்பிட முடியாது, அதனால் ரசம் வைக்க போகிறேன். அப்புறம் என்ன செய்ய போகிறேன்னா, சிக்கனை 65 பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த kathirikkai கடையலுக்கு வந்து காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கீரை நல்லாயிருக்கும், கீரை பொரியல் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு பொடி மாசு நல்லாயிருக்கும். ஆனால் இன்னைக்கு காலையில் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, அதனால் அதை 65 மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க. இப்போ முதல்ல நம்ம சிக்கன் 65 பெசரி வச்சிடணும், ஏன்னா அது ஊறணும். அதை முதல்ல பெசரிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ எலுமிச்சம்பழம் அடுத்தது ஊற்றிக்குவோம். நான் கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து தயிர் போட்டுக்குவோம், போதும். இன்னும் கொஞ்சம் ஊற்றுவோமா? தயிர் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் கரம் மசாலா. இதில் ஒன்றும் இல்லை, பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணு தான் நுணுக்கி வச்சுருக்கேன், அது போதும். இப்போ உப்பு போட்டுக்குவோம். அடுத்தது மஞ்சத்தூள். அப்புறம் மிளகாத்தூள். இப்போ கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துருவோம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும்.
இப்போ கடையலுக்கு ரெடி பண்ணுவோமா? நான் வந்து இதுக்கு மண் சட்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். மண் சட்டியில் ஏன் செய்கிறேன்னா, இந்த மாதிரி கடையெல்லாம் வந்து சட்டியில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையுமே பாருங்கள், இதில் வேக வச்சு கடைஞ்சாலே வாசமாக இருக்கும். அதுமாதிரி இந்த கடையெல்லாம் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யுங்க, செமையாக இருக்கும் டேஸ்ட்டும். அது ஹீட் ஆகட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றி செய்யலாம். இப்போ ஹீட் ஆகிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, 2 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி வைப்போம். 2 தக்காளி போடுறேன். 2 கத்திரிக்காய், 2 தக்காளி. இப்போ நல்லா இது வதங்கிருச்சு. நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக புளி போட்டுக்குவோம். வதக்கும் போதே போட்டுடணும். நல்லா வதங்கட்டும். இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். நல்லா இப்படி உடனே, ஆனால் சட்டியில் மட்டும் சீக்கிரம் ஹீட் ஆகிடும், சீக்கிரம் வதங்கிடும். அதனால் பக்கத்துலேயே நிற்கணும், இல்லாட்டி பிடிச்சிக்கும், அடி பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து kathirikkai சேர்த்துருவோம். நல்லா வதங்கிருச்சு, kathirikkai சேர்த்துருவோம். 2 kathirikkai நான் அரிஞ்சிருக்கேன், 2 தக்காளி போட்டிருக்கேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதனால். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம சுடுதண்ணி ஊற்றிக்குவோம். லைட்டாக, ரொம்ப ஊற்றக்கூடாது, போதும். இந்த லோ ஃப்ளேமில் அடிக்கடி கிண்டி விட்டோம்னா நல்லா kathirikkai வெந்து வதங்கிடும். அது வரைக்கும் வேகட்டும். உப்பு போட்டுக்குவோம். வேணா அப்புறம் கூட சால்ட்டு போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்குவோம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வைப்போம்.
இன்னும் கொஞ்சம் வேகணும். இது நல்லா வெந்துகிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூனில். இது இன்னும் நல்லா வேகணும். நல்லா குழைய வெந்தால் தான் கடையிறப்ப நல்லா டக்குன்னு கடைய முடியும். இன்னொரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நல்லா ஒரு 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்டு இருந்துச்சு. நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வெந்துருச்சு. இந்த மாதிரி கரண்டியில் நம்ம கிண்டும் போதே அந்த கத்திரிக்காய் வந்து மசியணும், அந்த அளவுக்கு வேகணும். ஓகே, இது இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கடைய வேண்டியதுதான். இப்போ 65 போடுறதுக்கு எண்ணெய் போட்டுட்டா அது ஹீட் ஆயிடுச்சு, போட்டுருவோமா? என்னப்பா இதை போட்டுட்ருக்கேன். ஏன் இப்பயே வேணுமா? நான் என்ன செய்யவே இல்லை, அதுக்கிட்ட எப்படி நீ கிண்ணத்தை தூக்கிட்டு வந்த? இவளால் தான் இன்றைக்கி 65 போடுறோம். இல்லாட்டி கீரை செஞ்சுருக்க வேண்டியது. ஓகே, தரேன் தரேன், போட்டுட்டு தரேன். வர வர போட்டுட்ருக்கேன்ப்பா, போட்டுட்டு தரேன். இது திருப்பிடுவோமா? இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நான் எடுத்துருவேன், சாப்பிடலாம். வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட். இந்த சைடு கொஞ்சம் நேரம் வேகட்டும். அந்த kathirikkai ஆறிடுச்சு, நல்லா கடைஞ்சிருவோம். சும்மா நல்லா வெந்திருந்ததுன்னா சும்மா 2 தடவை இப்படி செஞ்சாலே வந்துடும். வெயிட் பண்ண, வெயிட் பண்ணுப்பா. kathirikkai கடைஞ்சோடனே சாப்பிடலாம். ரொம்ப மைய கடையக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கணும். ஓகே, நல்லா ஈவனாக கரைஞ்சிட்டாங்க. தாளிச்சிருவோமா அதை? போதுமாம்மா? போதும். அதை காட்டுங்க நல்லா எப்படி இருக்குது. இந்த அளவில் கடைஞ்சா போதும். இப்போ 65 வந்துருச்சு, அதையும் எடுத்துருவோமா? பாப்பா ரொம்ப நேரமாக வெயிட்டிங். 65.
ஓகே, எடுத்தாச்சு. தர தர ஆறட்டும், வாயில் வச்சு சுட்டுடும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். நல்லா இருக்கா? சாப்பிட்டுட்டு இருந்து வரேன், இதை தாளிச்சிட்டு வரப்போ. இப்போ உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா மூணையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த கடையில் எடுத்து அதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், கடையில் ரெடி. இது வந்து கொதிக்கணும்லாம் தேவையில்லை, தாளிச்சு ஊற்றினா போதும். எவ்வளோ நல்லா திக்காக இருக்குது பாருங்க. இந்த பதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணியாச்சு, சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், kathirikkai கடையில் சிக்கன் 65 ரெடி. சாப்பிடுவோமா? அவள் ஏற்கனவே சிக்கன் 65 சாப்பிட்டுட்டு இருக்கா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். kathirikkai கடையில் சாப்பிட்றியா பாப்பா? ஒரே வாங்கி சாப்பிட்றியா?
அதுக்கு சிக்கன் தொட்டா சாப்பிடும்.
நீ தொட்டு சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு. அவள் சாப்பிட்டு பொறுமையாக, நான் சாப்பிட்ட டேஸ்ட் சொல்கிறேன். நல்லாயிருக்கு, நல்லா பட்டும் போடாமல் சூப்பராக இருக்குது. நல்லா புளிப்பாக, புளி போட்டிருக்கோம்ல, நல்லா புளிப்பாக நல்லா இருக்குது. இதுக்கு வந்து கீரை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இன்றைக்கி 65 தான். 65க்கு எப்படி இருக்குன்னு இப்போ நல்லாக்கா? ஓகே ஓகே, 65க்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 65க்கும் இதுக்கும் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கீரை தான் எனக்கு பிடிச்சது. இதோட காம்பினேஷன் வந்து பெஸ்ட்டு கீரை தான். கீரை பொரியல், அப்பளம் ரெண்டும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
Okay, bye.
Bye friends.
ம்.